வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எப்படி ஒரு அவரைக்காய் காரக்குழம்பு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். ஸோ ஒரு நூறு கிராம் அவரைக்காய் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு ரெண்டு அல்லது மூணு வெண்டைக்காவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு புளிக்கரைசலும் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டு பருக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வாணலில் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அவரைக்காய், வெண்டைக்காய், வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கிட்ட அப்புறம் ஒரு ரெண்டு தடவை கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்துக்கணும். ஸோ ஏன்னா நம்ம அந்த அவரைக்காயில் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை இருக்கும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வதங்க விடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கின்னு மறுபடியும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு அல்லது மூணு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அல்லது காரப்பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கலருக்கு மஞ்சாத்தூள், மஞ்சாத்தூள் எல்லாத்துக்குமே நல்லது. இதெல்லாம் நல்லா அப்புறம் ஒரு ரெண்டு அல்லது மூணு தடவை நல்லா கிளறி விட்டுக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஊற்றுட்டா?
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம்.
ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் நல்லா இது கொதிக்க விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட வேண்டியதான்.
தேங்காய் அரைச்சி.
ஸோ நீ ஸோ நம்ம இறக்கும் போது தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா அதை கொதிக்க விடலாம். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இறக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதை கூட நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம், ஒரு தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றுனா நல்லா கெட்டியாகிடும். ஸோ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஸோ இது தேங்காய் அரைச்சி அவரைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லலாம், இல்லை அவரைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லலாம்.
சாம்பார்.
ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா நம்மளுக்கு சுவையான அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி நண்பர்களே. ஸோ ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிக்கிறதுனால ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கினீங்கன்னா நம்மளுக்கு சுவையான அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி நண்பர்களே. ஸோ நல்லா கொதித்து இறங்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொத்தமல்லி. ஸோ சுவையான மணமான அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி. ஸோ யாருக்கெல்லாம் அவரைக்காய் காரக்குழம்பு பிடிக்கின்றவங்க ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. ஒரு தம்ஸ்அப் மட்டும் கொடுங்க. ஸோ சுவையான அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி நண்பர்களே. ஸோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.